அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது 63 நாயன்மார்களில் ஒருவரான இடங்கழி நாயனார் அவர்களின் வரலாறாகும். இவர் இயற்கை வளமும் செயற்கை வளமும் தெய்வ அருளும் நிறைந்த கோனாட்டின் தலைநகரம் கொடும்பாளூரில் குறுநில மன்னர் குலத்தில் அவதரித்தவர். தில்லை அம்பலம், அதாவது சிதம்பரத்தில் உள்ள நடராஜ பெருமான் ஆலயத்திற்கு பொன் வேய்ந்த ஆதித்தனுக்கு முன்னோரானவர் இவர். கோனாட்டின் தலைநகராக கொடும்பாளூரில் தங்கியிருந்து வேளிர் குலத்து அரசினை ஏற்று ஆட்சி புரிந்து வந்தார். அகத்தியர் தலைமையில் துவாரகையில் இருந்து தென்னகம் வந்த யதுகுல கோனார்கள் வேளிர் என்று அழைக்கப்பட்டனர். பிற்காலத்தில் வேளிர் என்ற ஒற்றை அடையாளத்திலேயே அவர்கள் நிலை பெற்றனர். புதுக்கோட்டை சமஸ்தானத்தில் கோனாடு, கானாடு என்று இரண்டு பிரிவுகள் இருந்தன. கோனாட்டின் தலைநகராக விளங்கியது கொடும்பாளூர் ஆகும். கோவலன் வரலாற்றில் கொடும்பை என்று வர்ணிக்கப்படும் ஊர்தான் கொடும்பாளூர் ஆகும். இந்த ஊர் திருச்சிராப்பள்ளி வழி விராலிமலை வழியே மதுரை செல்லும் வழியில் புதுக்கோட்டை மணப்பாறை சாலை சந்திக்கும் இடத்தில் அமைந்திருக்கின்றது. மதுரை ராணி மங்கம்மாள் இந்த ஊரில் சத்திரம் ஒன்றையும் கட்டியுள்ளார். இந்த கொடும்பாளூர் யாதவ வேலி மன்னர்களின் தலைநகராக இருந்தது. கொடும்பாளூர் மன்னர்கள் சோழர்களுடன் இணக்கமாக இருந்தனர் என்று வரலாறு தெரிவிக்கின்றது. மேலும் ராஜராஜ சோழன் தாய் பிறந்த மண் இது. இங்கு சிவன், விஷ்ணு, பிரம்மா மூவரும் அருளாசி வழங்கும் ஆலயம் ஒன்றும் இருக்கின்றது. சைவ நெறி வைதிக தர்ம நெறியோடு ஆட்சி செய்து சிவ ஆலயங்களில் சிவாகாம முறைப்படி வழிபாட்டு முறைகளை ஏற்படுத்தி அதற்கான ஏற்பாடுகளை செய்தவர். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும் என்னும் குறளிற்கேற்ப மக்கள் அவரை தெய்வமாகவே பார்த்தனர். இவர் பல சிவ ஆலயங்களை கட்டியும் ஆன்மீக சேவை செய்தவர். சைவம் இவர் காலத்தில் உச்சத்தில் இருந்தது. இவ்வாறு இடங்கழியார் ராஜ்ய பரிபாலனம் செய்து வந்த நாட்களில் சிவனடியார்களுக்கு மகேஸ்வர பூஜை செய்வித்தும் திரு அமுது செய்வித்தும் பணியினை தொடர்ந்து ஒரு தவமாக செய்து வந்தார் அந்த ஊரில் சிவனேசர் என்னும் பெரியவர். சோதனையாக ஒரு நாள் அடியவருக்கு அமுது படைக்க பொருள் கிடைக்கவில்லை. மனம் மிக வருந்தி செய்வதறியாது திகைத்து இறுதியில் அரண்மனையில் அரசரின் சேமிப்பு கிடங்கிலிருந்து எடுத்து வர முடிவு செய்தார். இரவு 12 மணிக்கு ஒரு திருடனைப் போல அங்கு சென்று நெல்மணிகளை களவாடுகையில் முன் அனுபவம் இல்லாத காரணத்தால் மிக எளிதாக காவலர்களிடம் சிக்கினார். அவரை அரசரிடம் காவலர்கள் அழைத்துச் சென்றனர். நெல் மணிகளை களவாடிய பக்தரை பார்த்தவுடன் அவரது சிவ பொலிவைக் கண்டு திகைத்துத்தான் போனார் நாயனார். அவரை நோக்கி, ஏனையா நெல்லை திருடினீர் என வினவ பக்தர் சிவனேசர் கண்களில் நீர் கோர்த்திருந்த போதும் மனம் தளராது மன்னரை ஏறிட்டு பார்த்து, அரசே, சிவனடியார்களுக்கு தினந்தோறும் தவறாது திரு அமுது செய்வதை நான் வழக்கமாக கொண்டவன். அதுவே என்னுடைய தவம். ஆனால் இன்றோ திரு அமுது படைக்க என்னிடம் பொருள் இல்லாமையால் இத்தகையதொரு செயல் நடந்தது என்று கூறி நிற்க இடங்கழியார் மனம் இளகியது. சூழ்நிலையை கருத்தில் கொண்டு அவரை விடுதலை செய்வித்தார்.
மேலும் இவரல்லவோ எனக்கு பண்டாரம் எனச் சொல்லி மகிழ்ந்தார். பண்டாரம் என்றால் கருவூலம் என்று பொருள். பக்தரின் சீரிய பணி இடங்கழியாரை மிகவும் கவர தனது கருவூலத்தில் சிவனடியார்கள் பொருட்களை கவர்ந்து செல்லலாம் என நாட்டில் பறை செய்து அறிவித்தார். ஏராளமான சிவனடியார்களுக்கு பொருட்களை வழங்கி மகிழ்ந்தார். இவரது ஆட்சி மகிமை பெற்றது. இவரே காவிரி ஆற்றில் தொங்கன் வாய்க்காலை திறம்பட அமைத்து தண்ணீர் வீணாகாது நாட்டு மக்களுக்கு சென்றடைய வழி செய்தவர். நெடுங்காலம் அரசனாக சிறப்பாக பணிபுரிந்து சிவபெருமான் திருவடி நிழலை அடைந்தார் இடங்கழி நாயனார். இடங்கழி நாயனாரின் குரு பூஜை ஐப்பசி மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் அனைத்து சிவாலயங்களிலும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. இடங்கழி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி.